தேவனுடைய வார்த்தைக்கு கடந்து செல்வோம். லூக்கா எழுதின சுவிசேஷம் 1வது அதிகாரம் 37வது வசனத்தில் வாசிக்கிறோம். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்றார் என்று சொல்லுகிறோம். So, by God that everything will be done, there's nothing is impossible for our God. So then why not we believe in Him? So why we have to go here and there and to ask for someone's help? So when we know that God can do everything. So it's always when there's something, it comes to us for a need. So we look upon the people, not look upon God. So it shows how much that our faith is. So நம்முடைய விசுவாசம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்று சூழ்நிலைகள் வரும்போது ஆண்டவர் நம்மை பார்க்கிற தேவனாக இருக்கின்றார். ஏதாவது ஒன்று காரியம் நமக்கு வேண்டும் என்று சொன்னால் முதல்ல யாரை பிடிக்கலாம், யார்கிட்ட கேட்கலாம், என்ன பண்ணலாம் அப்படின்னு தான் நம்ம யோசிப்போம். அது முடியல அப்படின்னா கடைசியில் நம்ம ஆண்டவர்கிட்ட வருவோம். அப்போ ஆண்டவரை எங்கே வைக்கிறோம்? பின்னாடி வைக்கிறோம், மனுஷர்களை முன்னாடி வைக்கிறோம். இப்போ வேதம் சொல்லுகிறது, தாவீது சொல்றாரு, நான் எப்பொழுதும் தேவனை நான் முதன்மையாக வைக்கிறபடியினாலே அவர் எனது வலது பாசத்தில் இருக்கிறார். அவர் வலது பாசத்தில் இருக்கிறதுனால என்னை அசைக்க முடியாது என்று சொல்கிற வார்த்தையை பார்க்கின்றோம். அப்போ எல்லா காரியத்திலும் ஆண்டவரை நாம் முன்வைத்து ஒரு காரியங்களை செய்யும் போது தேவன் நமது வலது பாசத்தில் இருக்கிறபடியினாலே அவர் இதையெல்லாம் செய்து முடிக்கிற தேவனாக இருக்கிறார் என்று பார்க்கின்றோம். அப்போ நம்முடைய வசனங்கள் தெரியும், ஆனால் வாழ்க்கையில் நம்முடைய விசுவாசம் யார் மேலே இருக்குது, எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். எல்லாருக்கும் வசனம் தெரியும், தேவனால் கூடாத ஒன்றுமில்லை என்று சொல்லி. ஸோ அப்படியாக தேவன் கிருபை பாராட்டுகிற தேவனாக இருக்கிறார். அவரால் எல்லாம் கூடும் என்று விசுவாசிக்கிற நாம் ஏன் அவரை பின்பற்றக்கூடாது? ஏன் அவரோட நம்ம அவர் மேல் அவ்வளவு நம்பிக்கை உள்ளவர்களாக இருக்கக்கூடாது என்று சொல்லும்படியாக இருக்கிற காரியத்தை பார்க்கிறோம். இங்கே ஒரு காரியத்தை பார்க்கிறோம், யாரும் ஏற்றுக்கொள்ளாதது ஒன்று, அப்படி ஒரு காரியம் நடக்கக்கூடாதது ஒன்று. கேட்டீங்களா? ஸோ இது எப்படி ஆகும் என்று கேள்விப்படும் போது யாரும் நம்பக்கூடாத ஒரு காரியத்தையும் மரியாள் நம்புகிறவர்களாக இருக்கிறதை பார்க்கின்றோம். 37வது வசனம் சொல்வது, அதற்கு மரியாள், இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை, உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவது என்றாள். தேவதூதன் சொல்கிறான், கேட்டீங்களா? நீ ஒரு கன்னி கர்ப்பவதியாகி ஒரு குழந்தையை பெறுவ.
என்று சொல்லும்போது அவர் சொல்றார், நான் இன்னும் ஒரு மனுஷனை அறியவில்லையே என்று சொல்லி. அப்போ சொல்ல அந்த மாதிரி பரிசுத்த ஆவியானவர் வருவார், அவர் நிழலிடுவார், அவருடைய பலன் உன் மேல் இருக்கும், அப்பொழுது நீ கர்ப்பவதி ஆவாள், கர்ப்பவதி ஆகி ஒரு குழந்தையை பெறுவாய் என்று சொல்கிறதை பார்க்கின்றோம். இது நார்மலாக நம்ம யார்கிட்டையும் சொன்னால் நம்புவாங்களா? ஒரு கன்னி, ஒரு மனுஷனை அறியாதவள் எப்படி கர்ப்பவதி ஆக முடியும்? அது இயற்கைக்கு மாறானது, தேவனுடைய படைப்புக்கும் மாறானது. அது எப்படி நடக்கும் என்று நம்ம ஒற்றுக்கொள்ள மாட்டோம். எந்த மனுஷனும் அதை சரின்னு சொல்லவும் மாட்டாங்க. இப்போ கேட்டால் கூட அது எப்படி நடக்கும், அது என்ன எப்படி ஆகும்னு தான் நம்ம சொல்லுவோம். அப்போ இங்கே அந்த சூழ்நிலையில கூட அந்த தேவதூதன், உங்களுக்கு பரிசுத்தாவினா என்னன்னு தெரியாது, எப்படி அவ கர்ப்பவதி ஆக போறான்னு ஒன்றும் தெரியாது, எதுவுமே அறியாத நாட்கான இதில் இது தேவனால் கூடாதது, தேவனால் இது கூடும், மனுஷனால் கூடாதது தேவனால் கூடும் என்று சொன்ன வார்த்தையை கேட்ட உடனே அவ என்ன சொல்றா? அவருடைய வார்த்தையின்படியே எனக்கு ஆக கடவுது. அப்ப அந்த விசுவாசம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? நம்ப முடியாதது, இதுவரைக்கும் கண்டிராதது, காணக்கூடாதது. இதுவரைக்கும் ஏதாவது யாராவது ஒரு கன்னி கர்ப்பவதியை ஆகிய குழந்தை பெற்றிருப்பாள் என்று எங்கேயாவது சொல்லப்பட்டிருக்கிறதா? அது அதற்கு பின்பாகவும் எங்கேயாவது சொல்ல முடியுமா? அது நடக்கக்கூடுமா? இல்லை. ஆனால் தேவன் அந்த கன்னியாகிய மரியாள் இடத்திலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு தூதனை அனுப்பி இவ்வளவாக சொல்லும்போது அவள் தன்னை ஒப்பு கொடுக்கிற காரியத்தை பார்க்கின்றோம். நம்ம மனித ஞானத்திற்கு சில காரியங்கள் அது ஒற்றுக்கொள்ளாததாக இருக்கும். மனித ஞானத்திற்கு அது ஒவ்வாதாக இருக்கும், அதை நம்ப முடியாமல் இருக்கும். ஆனால் தேவனுடைய பார்வையிலே தேவனுடைய வார்த்தை என்று சொல்லும்போது அவர் அது நடக்கும், அந்த வார்த்தை வெறுமையே வராது என்று சொல்லுகிறோம். அவர் சொன்னால் அது ஆகும், கட்டளையிட்டால் நிற்கும்னு சொல்லும்படி தேவனுடைய வார்த்தை எப்படியோ அதை நாம் முழுவதுமாக நம்புகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்பதுதான் இங்கே சொல்லப்படுகிறதை பார்க்கின்றோம். சரிங்களா? ஸோ அன்றைக்கு கூட ஜனங்கள் ஆண்டவரை அறியாதபடியினாலே அநேக விக்கிரகங்களை வைத்து வணங்கினாங்க, அறியாமையில் இருந்தாங்க, இருளில் இருந்த ஜனங்களாக இருந்தாங்க. அதன் பின்பாக யூத ஜனங்கள் தேவன் ஒருவர் ஆண்டவரை அறிந்திருந்தாங்க. அவர் ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் என்று அறிந்திருந்தாங்க. ஸோ இருந்தாலும் அதற்கு பின்பாக இயேசுவை குறித்து அந்த ஜனங்கள் எவ்வளவாக அறிந்திருந்தாங்க?
இயேசுவை குறித்து நம்ம ஆண்டவருடைய வார்த்தைகள் ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாக சொல்லியிருந்தா கூட, இந்த பார்த்தீங்கன்னா அந்த பரிசேயர்கள், சதுசேயர்கள் அல்லது நியாயசாஸ்திரிகள் அவர்கள் நம்பக்கூடிய வழியில் அது இல்லாமல் இருந்தது. எப்படி இந்த இவர் ஒரு தச்சனுடைய குமாரனாக இருக்கிறாரு, ஒரு மனுஷன் தானே, அவர் ஒரு யாராக இருக்க முடியும், ஒரு தீர்க்கதரிசியாக இருக்க முடியுமே ஒழிய தேவனுடைய குமாரன் என்று சொல்ல முடியாது, அழைக்க முடியாது, அது தேவ தூஷணம் என்று சொல்லி இருந்தாங்க. பார்க்குறோம் நம்ம, கேட்டீங்களா? ஈவன் சீசர்கள்ட்ட கேட்கும்போது கூட 11 சீசர்களும் நம்ம என்னத்தை சொல்றது, உலகம் அப்படிதான் சொல்லுது, இப்போ நம்ம புதுசாக நம்ம என்ன சொல்றது என்று சொல்லி அவர்களும் அவரை சொல்லவில்லை. பேதுரு மட்டும்தான் சொன்னான், ஆண்டவரே நீர் ஜீவனுள்ள தேவனுடைய கிறிஸ்து என்று சொல்லி சொன்னதை பார்க்கிறோம். அது கூட ஆண்டவர் சொல்றாரு, இதை நீ ஏன் உன் மாம்சத்தில் சொல்லலை, பிதா உனக்கு சொன்னதுனால நீ சொல்ற என்று சொல்லும்படியாக யாரும் நம்பக்கூடாத ஒரு காரியம் அங்கே நம்ம பார்க்கின்றோம். ஏனென்றால் அப்படியாக தேவன் அற்புதங்களையும் அடையாளம் செய்கிற தேவன் நம்ம மாமிச ஞானத்திற்கு மேற்பட்டதாக இருக்கிறது. சில சமயம் நம்மளால் அறிந்து கொள்ள முடியாது. ஆண்டவர் சொல்றாரு, அவரை நேசிக்கிறவர்களுக்கு அவர் வைத்திருக்கிறத இன்னும் கண்கள் காணவில்லை, இன்னும் காதுகள் கேட்கவில்லை என்று சொல்லும்படியாக அவ்வளவு ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறதை பார்க்கின்றோம். ஆண்டவர் நம்மகிட்ட என்ன எதிர்பார்க்கிறாரு? நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கும்போது தேவன் நம்ம வாழ்க்கையிலையும் பெரிய காரியங்களை செய்கிற தேவன், நாம் நினைப்பதற்கும் வேண்டுதலுக்கும் மேலாக அவர் செய்கிறவராக இருக்கிறதை பார்க்கின்றோம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒபீடியன்ஸ் தான் இன்னைக்கு பரவாயில்ல, ஏதாவது பரவாயில்ல. அப்போ யோசேப்பு இவளை வந்து எப்படியாவது நம்ம யாருக்கும் சொல்லாமல் அவளை வந்து நம்ம அனுப்பிடலாம் அவளை அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து என்ன சொல்கிறான், ஸோ அவளை சீக்கிரட்டாக அவளை அனுப்பிடலாம், நமக்கு வேண்டாம், அவள் கர்ப்பவதியாக இருக்கிறா, அவள் செய்த பாவம் அவளோடு இருக்கட்டும் என்று சொல்லும்படியாக யோசித்து கொண்டிருக்கும் போது அங்கேயே அந்த தேவதூதன் வந்து சொல்கிறான். அதை எப்படி அவன் யோசேப்பு நம்ப முடியும்? இது வரைக்கும் எப்படி சொல்ல முடியும்? ஒரு கன்னி கர்ப்பவதியாகினா என்ன, எப்படி அவன் யோசேப்பை நம்ப முடியும்? அங்கே கூட அந்த தேவதூதன் சொல்றதுனால அவர் ஒரு, ஏன்னா அந்த அவன் ஒரு நீதிமானாக காணப்பட்டதுனால கேட்டீங்களா, அவனும் அதை ஒற்றுக்கொள்கிறான். ஆண்டவர் சொல்றாரு, அவனுக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, இயேசு என்றால் ஜனங்களுடைய பாவங்களை எல்லாம் நோக்கி ஏன்னா ஆண்டவர் ரட்சிப்பார் அப்படின்னு சொல்லுகிற காரியம் இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை கேட்டீங்களா, இது வரைக்கும் நான் வேணும் கண்டராத காணராத அப்படிப்பட்ட ஒரு காரியத்தில் கூட அந்த தேவதூதன் வந்து சொல்லும்போது இவங்க நம்ப வேணும்னு அவசியமே கிடையாது. ஈவன் அட்லீஸ்ட் மேரி நம்பலாம், ஏன்னா கர்ப்பவதி ஆகிட்டு அவங்க ஆக போகிறா.
ஸோ ஆனால் அவனுடைய யோசிப்பு எப்படி அவன் நம்புவான்? நம்புவான், ஆனால் நம்பலாம். ஸோ அதுதான் ஆண்டவருடைய காரியங்களில் தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறதோ அதை நாம் நம்புகிறவர்களாக இருக்கும்போது நாம் பாக்கியமுள்ள பிள்ளைகளாக இருப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். அதனால் எந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா, இந்த காலங்களில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தையை நம்புவதற்கு மேலாக மனுஷனுடைய வார்த்தைகளை நம்புகிறவர்கள் தான் ஏராளமான கிறிஸ்தவர்களாக இருக்கிறாங்க. கேட்டீங்களா? ஸோ அது ஏன்னு தெரியல. அப்போ இது தவறு என்று சொல்லும்போது அவங்க என்ன செய்யணும்? பைபிளை பார்க்கணும், பைபிளை வாசித்து பார்க்கணும். ஏன் இதை தவறுன்னு சொல்கிறாங்க? ஆனால் இவ்வளோ பெரிய ஊழியக்காரர் சொல்கிறாரு, அல்லது ஒரு பெரிய மனுஷன் சொல்கிறாரு, அதை ஏன் நம்பக்கூடாது என்று அந்த கேள்வி வருகிறதே ஒழிய, இது வேதத்திற்கு ஒற்றதாக இருக்கிறதா, தேவனுடைய வார்த்தைக்கு இப்படி இருக்கிறதா என்று நம்ம பார்க்கறது இல்லை. அதனால் என்ன பண்ணுறது, நமக்குள்ளாகவே சர்ச்சைகள் வந்து, நமக்குள்ளாகவே தர்க்கங்கள், நமக்குள்ளாகவே என்ன சொல்கிற, நம்ம வந்து விவாதிக்கிறோம், ஸோ அனாதை வருகிறோம். ஆனால் பைபிளுக்குள்ளே போகவே மாட்டாங்க. அப்படியே பைபிள் வார்த்தை சொன்னால் கூட நான் இப்படி தான் நினைக்கிறேன் அப்படின்னு அதில் நிற்கிற ஒரு ஆள் பிரச்சனைகளை பார்க்குறோம். இப்போ இல்லை, இது தவறு, பைபிள் இப்படி சொல்லுதுன்னு சொன்னால் கூட இதை நான் ஒற்றுக்கொள்கிற மாதிரி இல்லை, நான் இப்படி தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுகிற ஜனங்களை நம்ம பார்க்கின்றோம். அப்போ அவங்கள்ட்ட என்ன மாதிரி விசுவாசம் இருக்கிறது? அவர்கள் சொல்றது சரி என்று சொல்லும்போது அது வேதத்திற்கு ஒத்ததாக இருக்க வேண்டும், வேதத்தின் வார்த்தையின்படி இருக்க வேண்டும் இல்லையா? அப்படி இந்த வார்த்தைகள் இப்படிதான் சொல்லப்படுது என்று சொல்லி ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்லலாம். இன்றைக்கு சிலர் ஆலயம் என்று சொல்றாங்க, அன்றைக்கும் ஆலயம் என்று தான் சொன்னாங்க. புறஜாதி மக்கள் கூட இதை பார்த்த உடனே இது ஒரு தேவாலயம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இஸ்லாமியர் பார்த்தா கூட இது ஒரு தேவாலயம்னு சொல்றாங்க. ஆனால் இன்றைக்கு மிகவும் படித்தவங்க, நல்ல நிறைய பைபிள் தெரிஞ்சவங்க என்ன சொல்றாங்க, இது ஒரு கட்டடம். எப்ப அப்படி இல்லை, இது கட்டடம் இல்லை, இது தேவனுடைய ஆலயம்னா கூட நம்ம போகும்போது தான் அது ஆலயமா இருக்க இல்லையா, மற்றபடி அது ஒரு கட்டடம் கட்டடம் என்று சொல்றாங்க. அப்போ அவங்களுடைய விசுவாசம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? பைபிள் அப்படியா சொல்லப்பட்டிருக்கிறது? இது ஒரு கட்டடம்னா சொல்லப்பட்டிருக்கிறது, கேட்டீங்களா? அதான் சொல்றது, ஒரு மனுஷனுக்கு வீடு கட்டுறான், அது ஒரு கட்டடம், ஒரு வீடு. அது கட்டடம் கட்டினா கூட கேட்டீங்களா, கொத்தனார் வச்சு தான் கட்டுறான், அவன் தான் கட்டுறான், அது வீடுன்னு சொல்லப்படுது. அப்போ கெட்டுறது கொத்தனாரு, ஆனால் யார் சொல்றோம் இது நான் கட்டினேன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இல்லை, கட்டினது கொத்தனார் தான் கட்டினாரு. அப்போ நம்ம எங்கே கட்டினோம், நம்ம சொந்தக்காரராக இருக்கலாம், நான் கட்டின வீடு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதே போல் ஒரு பில்டிங் இருக்குது, ஒரு ஆஃபீஸ் இருக்குன்னா அந்த ஆஃபீஸ் பில்டிங் தான். அங்கே போய் உட்காந்துட்டு சமைச்சிட்டு இருக்க முடியாது, அங்கே போய் உட்காந்துட்டு சாப்பாடு சாப்பிட முடியாது. ஸோ அங்கே நடக்க வேண்டிய காரியம் தான் நடக்குமே ஒழிய, ஸோ அதை வந்து நம்ம வந்து ஒரு வீடுன்னு சொல்ல முடியாத, ஆஃபீஸ் தான். அதே போல் தேவனுடைய ஆலயம் என்பது நம்ம கட்டினதில்லை, அல்லது நம்ம வாங்கினது இல்லை. இது தேவனால், இது தேவனுக்குரிய வீடு, தேவனால் கொடுக்கப்பட்டது. கேட்டீங்களா? அப்ப ஆண்டவர் சொல்றாரு, நீங்க அதை அவர் சொல்லும்போது, நீ என் நாமத்திற்கென்று எனக்கு ஒரு நீ ஆலயத்தை கட்டுகிறார் ஆண்டவர். அப்ப இந்த ஆலயங்கிறது it belongs to God, not to us. இவன் இந்த சொந்தக்காரங்களாக இருக்கலாம், சொந்தக்காராக இருந்தால் கூட இவங்க ஒன்றுமே செய்ய முடியாது. இது தேவனுக்குரிய ஆலயம், இது தேவனுக்கு தான் இது உபயோகப்படுத்த முடியுமே ஒழிய, எந்த மனுஷனும் நான் இத்தனை வருஷம் ஆலயத்துக்கு வரேன், நான் இவ்வளோ பணம் கொடுத்துருக்கிறேன், எனக்கு இந்த ஆலயம் தான் எனக்கு சொந்தம்னு சொல்ல முடியாது. 10 ரூபா கொடுத்தவருக்கும் சொந்தம், 50,000 ரூபா கொடுத்தவருக்கும் சொந்தம், 1 லட்சம் ரூபாய்க்கும் சொந்தம் தான், சொந்தம் சொந்தம் தான் அப்படின்னா பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே உரிய ஒரு ஆலயமாக இருக்கிறது. அது தேவனுக்குரிய ஆலயம். அது தேவனுடைய காரியங்கள் மட்டும்தான் அங்கே நடக்கணும். உலக காரியங்கள் உள்ள வரக்கூடாது. அப்போ தேவனுக்குரிய காரியம் என்று சொல்லும்போது, இது தேவ வீடு என்று சொல்லும்போது, நாம் எவ்வளவாக பக்தி விருத்திக்கு ஏதுவாக இருக்க வேண்டும், எவ்வளவாக தேவனுடைய பயத்தோடு இருக்க வேண்டும், ஸோ எவ்வளவாக நாம் தேவனுக்கு கனத்தை கொடுக்க வேண்டும். அப்போ அங்கே சொன்னாங்க, இவர் எடிசனில் மட்டும் வந்து சப்பெல்லாம் வெளியே போடுங்கன்னு சொல்லி முதல்ல பண்ண வச்சுட்டாரு. இப்போ பாசிமணியில் போயிட்டாங்க, என்ன நடக்குது இங்கே, இது வரைக்கும் ஷோ போட்டு வராங்க, இங்கே வரைக்கும் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நான் சொன்னேன், இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கிறோம், ஒரு 4 பேர்லாம் வர்றாங்க, கொஞ்ச நாள் கழிச்சு அப்புறம் சரியாக ஆகிடும் அப்படின்னு. அப்புறமே இப்போமே அங்கே நோட்டீஸ் போடலான்னு வச்சோம் வெளியில், ஜென்ஸு லேடிஸ்ன்னு போட்டால் சப்பலை போட்டு வரணும். ஏன்னா ஒரு வீட்டுக்கு போகும்போது அவங்க நீங்கள் அப்படியே வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா கூட கலத்தி போட்டுட்டு போகணும். அப்போ ஆலயம் எப்படிப்பட்டது? ஆலயத்துக்குள்ளே எப்படி வேணாலும் உள்ளே போகலாம்னா, அவர் வீட்டுக்கு கொடுக்குற மரியாதையை தேவனுக்கு கொடுக்குறோமா? கேட்டிங்களா? ஸோ அதை சொன்னால் கூட அது ஒரு பில்டிங் தானே அப்படிங்கிறாங்க. கேட்டிங்களா? அப்போ அந்த ஆலயத்தில் என்ன நடக்குது நான் வாசிக்கிறேன் கேளுங்க. சங்கீதம் 100 அன்றைக்கு வாசிக்கும்போது பார்த்தீங்கன்னா என்ன அழகாக இருக்கு, எழுதியிருக்கிறது பார்த்தீங்கன்னா, ஆலயத்தை குறித்து இருக்கும்போது Psalm 100ல, make a joyful shout to the Lord, all you land. Serve the Lord with gladness. Come before his presence with singing. Know that the Lord, he is God. It is he who has made us, and not we ourselves. We are his people and the sheep of his pasture. Enter into his gates with thanksgiving and into his courts with praises. Be thankful to him and bless his name. For the Lord is good, his mercy is everlasting, and his truth endures to all the generation. இந்த 5 வார்த்தை வாசித்து பார்த்தோம்னா, ஆண்டவருடைய ஆலயம் எப்படிப்பட்டது, ஆண்டவர் எப்படிப்பட்டவர், எப்படியாக அவரை நாம் துதிக்க வேண்டும், எப்படியாக அங்கே பயன்படுத்தணும். பரிசுத்த அலங்காரத்தோடு வந்து நீங்கள் ஆண்டவரை தொழுது கொள்ளுங்கள் என்று சொல்லப்படுகிறது. அவருடைய பிரசன்னத்தில் நமக்கு மகிமையும் கனமும் உண்டு என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அவருடைய ஸ்தலத்தில் வல்லமையும் கனமும் மகிழ்ச்சியும் உண்டு என்று சொல்லப்படுகிறது. இதை உங்கள் வீட்டில் பார்க்க முடியுமா? அல்லது ஆஃபீஸில் பார்க்க முடியுமா? வேறு பில்டிங்கில் பார்க்க முடியுமா? இது தேவனுக்கென்று கஷ்டப்பட்ட ஆலயமாக இருக்கிறதை பார்க்கின்றோம். புதிய ஏற்பாட்டில் அங்கே அப்படி ஒன்றும் சொல்லலையா? அப்படி சொல்லலையா? ஆண்டவர் சவுக்கை எடுத்துக்கிட்டு அடித்து விரட்டினார். தேவனுடைய ஆலயத்தை கள்ளர் குகையாக மாற்றுகிறேன்னு சொல்லி. ஏன்? புதிய ஏற்பாடு தானே, கேட்டிங்களா? அவருடைய வைராக்கியம் அப்படியாக இருந்தது. இன்றைக்கு கர்த்தருக்கென்று ஆண்டவருக்கென்று நாம் வைராக்கியமாக இருக்கும்போது தேவன் நம்மை வைராக்கியமாக இருந்து நமக்கு வேண்டிய எல்லாவற்றையும் அவர் செய்து கொடுக்கிற தேவன். நம்ம ஆண்டவரை முன் வைக்கும் போது தான் நம்ம வலது பாசத்தில் இருப்பார். அவர் பின் வச்சுக்கிட்டே ஆண்டவர் என் வலது பாசத்தில் இருக்காருன்னா நம்ம சொல்லலாம், இருக்க மாட்டார். ஏன்னா வேதம் தான் சொல்லுது. தாவீது சொல்றான், நான் அவரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறபடியினாலே அவர் என் வலது பாரசத்தில் இருக்கிறார். அவர் வலது பாரசத்தில் இருக்கிறதுனால என்ன அசைக்க முடியாதுங்கிறான். அதுவும் இல்லாம வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்துல அவனுடைய ஆத்மா எதை வாஞ்சது? தண்ணியே அல்ல, தாகத்தை அல்ல. அவனுடைய ஆத்மா தேவன் மேல் அந்த ஆத்மா வாஞ்சிக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அவனுடைய மாம்சம் நம்ம தேவனா அந்த மாம்சம் தேவனை வாஞ்சித்தது என்று சொல்வதை பார்க்கின்றோம். அப்படியாக தாவீது அப்படி வாஞ்சித்தபடியினால தான் அவன் கடைசி வரைக்கும் அவன் தேவனோடு இருந்தான். ஆண்டவர் அவனை உயர்த்தினார், மகிமைப்படுத்தினார். இன்றைக்கு அதே வார்த்தை தான் நமக்கும். நாமும் அப்படி வாஞ்சிக்கும் போது ஆண்டவர் நம்மளை உயர்த்துவாங்க. கேட்டீங்களா? அதிகாலையிலே தேடுகிறவன் தேவனை கண்டடைவான் என்று சொல்லப்படுகிறது. நம்ம அதிகாலைனா 3 மணி 4 மணிக்கு அட்லீஸ்ட் ஒரு 5, 5:30, 6 மணிக்கு கூட நம்ம ஆண்டவரை தேடுறதுக்கே நம்மளால முடிய மாட்டேங்குது. கேட்டீங்களா? ஸோ அப்படிங்கும்போது நம்முடைய வாழ்க்கையில நம்ம என்ன பெரிய அச்சீவ் பண்ணோம் ஆண்டவர்கிட்ட, நம்ம எப்படி பெருசு என்ன பெருசாக செய்துட்டோம் ஆண்டவருக்கு, கேட்டீங்களா? அதான் நம்ம நினச்சி பார்க்கும்போது ஆண்டவர் எவ்வளவு கிருபை உள்ள தேவன். நம்மளை கொண்டு வந்தாங்க, நம்மளை ஆசீர்வதித்தாங்க, பிள்ளைகளை கொடுத்தாங்க, காரு, பங்களா, வீடு எல்லாமே கொடுத்தாங்க. எதுலையுமே குறை வைக்கலையா ஆண்டவர். அப்போ அந்த ஆண்டவருக்கென்று நம்ம என்ன செய்கிறோம் அதை நம்ம யோசித்து பார்க்கணும். ஆண்டவர் பெருசாக ஒன்றும் போயிட்டு என்ன பண்ணிக்கிற சிலுவையில் நம்மளை அறைய சொல்லலை.
ஆண்டவருக்கென்று ஒரு சின்ன பாடுகளை நம்ம அனுபவிக்கலாம். கொஞ்சம் தூரம் நம்ம கொஞ்சம் கடந்து போகலாம் ஆண்டவருக்கென்று. ஆண்டவர் கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கலாம், ஆண்டவருக்கென்று செய்யலாம். அப்படி செய்யும்போது அவர் கிருபை நம்மளை சூழ்ந்து கொள்ளும், நம்முடைய தேவைகளை அவர் சந்திப்பார். அதான் சொல்றாரு, வந்து அவருடைய ஆலயத்தை குறித்த என்னை வைராக்கியம் என்னை பட்சித்ததுங்கிறார் இயேசு கிறிஸ்து. நம்முடைய வைராக்கியம் எதுவாக இருக்கிறது கேட்டீங்களா? ஸோ அப்படியாக நம்ம இந்த நாட்களில் நம்ம தேவன் பாராட்டின கிருபை எவ்வளவு. ஆண்டவர் சொல்றாரு, உங்கள் ஆண்டவர் அவர் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் என் கண்கள் இன்னும் கண்டதில்லை, காதனால் இன்னும் கேட்டதில்லை. அவ்வளவாக நமக்கு ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிற தேவனாக இருக்கிறதை பார்க்கின்றோம். ஆண்டவர் சொல்றார், நான் உங்களை பெயர் சொல்லி அழைத்த தேவன். அதனால என்ன சொல்றாருன்னா, வெண்கல கதவை உடைத்து இரும்பு தாழ்பாள்களை முறித்து அந்தரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் நான் உனக்கு கொடுப்பேங்கிறார். எவ்வளோ பெரிய தேவன், என்னெல்லாம் அவர் நமக்கு வச்சிருக்கிறார், இவ்வளோ ஆசீர்வாதம்லாம் வச்சிருக்கிறாரு சரிங்களா? ஸோ அப்படியாக நம்ம ஆசீர்வாதத்தை ஆண்டவர் நமக்கு இது போதும், ஐயோ நான் எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டேன் அப்படின்னு இல்லை, இன்னும் எவ்வளவோ அதிகமாக ஆண்டவர் வைத்திருக்கிறாங்க ஆசீர்வாதத்திற்காக கேட்டீங்களா? ஸோ நம்ம விசுவாசம் தான் நமக்கு மேன்மையாக இருக்கிறது. அந்த விசுவாசம் எப்படிப்பட்டதாக இருக்கிறதை பார்க்கின்றோம். ஸோ நம்ம அவன் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஆண்டவர் ப்ராமிஸ் கொடுத்தாரு, உன் பேர் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், பேரை பெருமைப்படுத்துவேன், கொஞ்சம் அவனுடைய சந்ததிகள் ஆசீர்வதிக்கப்படும், என் ஆசீர்வாதமாக இருப்பேன்னு கொடுத்தாரு. ஆனால் 75 வயசு அந்த அம்மாவுக்கு, 65 வயசு, அவங்க மனைவி, பிள்ளை கிடையாது. எப்படி ஆண்டவர் சந்ததியை ஆசீர்வதிப்பார்? நம்மனா எவ்வளோ பிளான் எவ்வளவாக எரிஞ்சு இதெல்லாம் நடக்கிற காரியம் இல்லை அப்படின்னு இருப்போம் இல்லையா? அப்போ ஆண்டு அழைத்தார், எங்கே போகணும்னு தெரியாது அவருக்கு. ஆனால் தேவனுக்கு கீழ்ப்படிந்தார். 25 வருஷம் காத்திருந்தார். அவருடைய விசுவாசம் குறைஞ்சு போகவில்லை. ஆண்டவர் சொன்னார்ல கொடுப்பாரு. 25 வருஷம், 100வது வயசுல பார்த்தா 65 வயசுல அந்த அம்மாவுக்கு என்ன செத்து போச்சுது சரிங்களா? அந்த ஸோ இன்னும் அவங்க 100 வயசு, அந்த அம்மாவுக்கு 90 வயசு. அதில் வந்து பார்த்திங்கன்னா அது விசுவாசத்தில் எப்படி நிலைத்திருக்காங்க நம்ம இருந்தாங்க என்று பார்க்கறதை பார்க்கின்றோம். ஒரு ரெண்டு பசங்களை வாசித்து நான் முடிக்கிறேன், ஏன்னா பிள்ளைங்களாம் வந்துட்டாங்க, சரிங்களா? நம்ம போக முடியாது. ஸோ So அப்படியாக நம்ம ஸோ the wavering, அந்த பார்த்தீங்கன்னா strong faith, wavering faith and unbelief, ஃபெய்த்தில் unbelief இருக்கிறதை பார்க்கின்றோம். ஸோ ரோமர் 4வது அதிகாரம் 20வது வசனத்தில் சொல்லப்படுது, He did not waver at the promise of God through unbelief, but was strengthened in faith, giving glory to God. Abraham. And being fully convinced that what he had promised, he was able to perform. ஆண்டவர் என்ன சொல்லி ஆசீர்வாதம் கொடுத்தாரோ அதை அவர் செய்ய வல்லவர். அதில் அவர் இருந்தான். Therefore, it was accounted to him for righteousness. So this is what we see in Abraham. And in James 1:6 பார்க்கும்போது, let him ask in faith with no doubting. For he who doubts is like a wave of the sea, driven and tossed of the wind. சில சமயம் நம்ம ஆண்டவர்கிட்ட வச்சுக்கும்போது செய்தால் பரவாயில்ல, செய்யாட்டால் பரவாயில்லன்னு கேட்டு பார்க்கலாமே, அதை கொஞ்சம் நாள் கழிச்சுன்னா இவன் செய்கிற மாதிரி தெரியல, விட்டுடலாம். So with the doubts whether God will do or not, so then we are not going to get anything at all. So that's the thing we see. And so Mark 11, 11, 20, 23, 23, have faith in God, for assuredly I say to you, whoever says this mountain be removed and be cast into the sea and does not doubt in his heart, and but believes that these things he says will be done. ஆண்டவர் சொல்றார், அந்த அளவுக்கு ஆண்டவர் நம்மளோட விசுவாசம் இருக்க வேண்டும். ஒரு கடுகு விதையை போல ஒரு விசுவாசம் இருந்தால் கூட இப்படி ஆகும் என்று சொல்ல. Therefore I say to you, whatever thing you ask when you pray, believe that you receive them and you will have them. So that is what God is giving us, that wow, that God is so wonderful, the gifts. So I think I have to finish up. <laughs> So the children are waiting, and so that's such a wonderful God, for God that as we allot time for everything, for God also to we have to allot time every day. Maybe in the Sundays we can come to the church. Other days also in the house, we should allot the time for God and to be in the God's presence. So even I failed, I don't. So I think we have to make a commitment. This is the time for God. I have to sit before Him and read the Bible and pray to Him. And we have some zeal for God and His temple, and God will bless us. Such a wonderful God that God is someone. So even that, even if the building that when David wanted to build the church, the temple, God said, no, you are not going to do it.
Because your fingers are with the blood. So God is so choosing that such a people cannot build his church. Even one Hindu lady, I think she's a Christian, but she's in an organization. She wanted to give something to God, to the church. And she wondered that how to give another things. But she is in an organization, in a temple organization. And I don't know from them, she's going to get the money or not. We told them, no, we don't need the money. We cannot get it, we cannot receive it, we cannot give it for the God's purpose. So that is the thing that we always say, that God is a holy God. And God doesn't want something which is not coming in a proper, not in a proper way. How can we? Even we cannot give an offering to the Lord that what you have been amazed, something, not the correct way, not the righteous way. God will not accept it. So that is a God we worship, and we just pray God is support. Let us pray. Father God, we thank you, Lord Jesus, and you have given this wonderful time for us to come and give you thanks. Father Lord, we are not worthy. For 18 years, Father Lord Jesus, and you are with us, and we were continuously every week. I think once, twice in a month we were coming and worshiping you and have a fellowship with our brothers and sisters, oh Father Lord. But amazingly that who just Lord, it is not that we planned it, not that we just wanted to do that, but you put this word to the people to have an evening service. Father Lord, accordingly you also provided this church, oh Father Lord. Jesus, it is our turn. Father Lord, whatever we pray to you that you are doing, yes. But in return, Father Lord, you want us to do ministry and not to sit going in the church and sitting and coming. No, Father Lord, there's a purpose for everyone to come to this church, Father, to do this country, Father Lord, to do some ministry for you and also involve in the ministry and to build up your church, oh Father Lord. Even not for only for us, oh Father Lord, for our generation and Father Lord, and the children that are growing up in the churches, they will all take care of our Father Lord Jesus. We thank you so much. Be with us and help us, Lord. We pray in the name of the Lord Jesus Christ. Amen. Brother, offering. Just press பண்ணிடுங்க.